Welcome back to Namalifestyle Channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா Chettinad chicken gravy or chicken gravy எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 பட்டை, கொஞ்சமாக கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்து எடுக்கும் போதே நம்ம ஒரு பவுல் அளவு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயுமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை ரொம்ப முக்கியம் இந்த மசாலாக்கு. இதை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா கருவேப்பிலை சேர்க்கும் போது தான் இதோட ஃப்ளேவரும் ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது டைம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொரகொரப்பாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவு மிளகாப்பொடி, 3லேருந்து 4 ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், அது கூடவே உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கும் போது தான் மசாலாவோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு இலை, அது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்க 3லேருந்து 4 வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி பேஸ்ட்லேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதையும் சேர்த்ததுக்கப்புறமா 1லேருந்து 2 தக்காளி அதையுமே நான் வந்து பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்க விட்டுறலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மையாக வந்துட்டு வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணியுமே நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கிரேவி எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வந்து இந்த கிரேவி வந்து கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் இல்லாமல் மசாலா வந்து நல்லா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும்.
அதனால ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஈரல் எதுவும் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்க்க வேணாம், ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சிக்கன்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கும் போது ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து ஈரல் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஈரல் சேர்த்தோம்னா இந்த கிரேவிக்கு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 20 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவிட்டு ஃப்ளேமை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துடும். சூடாக சர்வ் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் லிக்விட் ஐட்டமாகவே இருக்கும் நமக்கு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இடியாப்பம், பூரி, ஒயிட் ரைஸ்க்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக லைக் கொடுங்க. கண்டிப்பாக இன்னொரு ரெசிப்பியில் பார்க்கலாம்.